Welcome to our channel. இந்த வீடியோவில் Madras High Court exam, T N P S C group exams, T N U S R B, T N TET, P G T R B இந்த மாதிரி எல்லா எக்ஸாமுக்கும் வரக்கூடிய part A general Tamil questions பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸ்பெசிஃபிக்காக எயித்து ஸ்டாண்டர்ட் கொஸ்டின்ஸ் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி இந்த சேனல்லே first part eighth standard questions போட்டிருக்கேன். நீங்கள் வந்து M H C previous year questions அப்படின்னு பிளேலிஸ்ட்டில் ஒரு ஃபோல்டர் இருக்கும், அதுக்குள்ளே போய் பாருங்கள். Madras high court exam prepare பண்ணுறவங்களும் அதில் நிறைய பார்ட்டு இருக்குது. தமிழ் இருக்குது, சயின்ஸ், சோஷியல் சயின்ஸு, ஜிகே எல்லாமே கவர் ஆகிற மாதிரி கொஸ்டின்ஸ் இருக்குது. நீங்கள் போய் ப்ளேலிஸ்ட்டில் பாருங்கள். ஓகே, இப்போ நம்ம இந்த வீடியோக்குள்ளே போயிடலாம். இதில் என்னெல்லாம் கவர் பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வினையெச்சம், பெயரெச்சம், வினைமுற்றுக்குரிய வேர் சொல் தேர்க, இந்த மாதிரி சில கொஸ்டின்ஸ் எல்லாமே முக்கியமான கொஸ்டின்ஸ் கவர் ஆகுது. கண்டிப்பாக ஏதாவது ஒன் ஆர் டூ கொஸ்டின்ஸ் எக்ஸாமுக்கு வரும். ஸோ ஃபுல்லாகவே பாருங்கள். சேகரம் என்பதன் பொருள் கூட்டம். தகடூர் என்பது எந்த மாவட்டத்தை குறிக்கிறது? தகடூர் தர்மபுரி. பொறுத்துக, மேட்ச் பண்ணுங்க, நான் ஆன்சர் சொல்கிறேன். இதற்குரிய விடை பார்த்தீங்கன்னா இ. இத் இந்து. இத்து இந்து எது வரும் பார்த்தீங்கன்னா நாவின் நுனி மேல்வாய்ப்பல்லின் அடி. இத்து இந்து சொல்லி பாருங்க. இக்கு இங்கு. இக்கு இங்கு நாவின் முதல் அன்னத்தின் அடி. இச் இஞ்சு. இச் இஞ்சு எங்கே வரும்னு பார்த்தீங்கன்னா நாவின் இடை அன்னத்தின் இடை. எங்கேயும் அடியெல்லாம் டச் பண்ணாமல் இடையில நிற்கும் இச் இஞ்சு மட்டும். It in நாவின் நுனி அன்னத்தின் நுனி. ஸோ இந்த வார்த்தையெல்லாம் சொல்லி பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். சொல்லி பார்த்தாலே இந்த கொஸ்டின் அட்டன் பண்ணிடலாம். செவ்விந்தியர்கள் நிலத்தை டேஷ் மதிக்கின்றனர். தாயாக மதிக்கின்றனர். இந்த கொஸ்டின் மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாம்லேயே வந்திருக்கு.
இன்னோசை என்னும் சொல்லைப் பிரித்து எழுதக் கிடைப்பது? இனிமை பிளஸ் ஓசை.
பால் ப்ளஸ் ஊறும் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் பாலூறும். பரம்பிக்குளம், ஆனைமலை போன்ற பகுதிகளில் வாழ்ந்து வரும் பழங்குடியினர் காடர்கள். குறிப்பு வினைமுற்று எதனை வெளிப்படையாக காட்டாது?
காலத்தை வெளிப்படையாக காட்டாது. பொருள், குணம், சினை இதெல்லாம் தெரிய வரும், வெளிப்படையாக காட்டும். ஆனால் எதை காட்டாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலத்தை வெளிப்படையாக காட்டாது. மாடு வயலில் புல்லை மேய்ந்தது. இத்தொடரில் வினைமுற்று. மேய்ந்தது, இதுதான் இந்த தொடரில் வினைமுற்று. சில பேர் இலக்கணம் கேட்டிருந்தீங்க, சிம்பிளாக எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். இப்போ மாடு, புல், வயல்லாம் பார்த்தீங்கன்னா நேம், அது ஒரு செயல் கிடையாது. மேய்ந்தது அப்படிங்கிறது ஒரு செயல். செயல் வந்துச்சுன்னா அது வினை. வினை வந்து எதை குறிக்கும்? ஒரு செயலை குறிக்கும். அப்போ மேய்ந்ததுங்கிறது ஒரு செயல். அதனால் இந்த சென்டென்ஸில் வினைமுற்று மேய்ந்தது. பின் வருவனவற்றுள் இறந்த கால வினைமுற்று. படித்தான், முடிஞ்சிடுச்சு, செயல் முடிஞ்சிடுச்சு. உண்பான்னா இனிமேல் சாப்பிட போகிறாங்க, நடக்கிறான்னா நடந்துட்டு இருக்காங்க அப்படி அர்த்தம். ஸோ படித்தான்னா முடிஞ்சிடுச்சு, முடிஞ்சது வந்துச்சுன்னா இறந்த காலம். ஸோ இறந்த கால வினைமுற்று. பின் வருவனவற்றுள் ஏவல் வினைமுற்று சொல். செல்க. ஏவல்னா ஒன்றும் இல்லை, ஒரு ஆர்டர் கொடுக்கறது, இங்கே போ அங்கே போன்னு சொல்கிறோம் இல்லையா, அதுதான் ஏவல் வினைமுற்று. பின்வருவனவற்றுள் வியங்கோள் வினைமுற்று சொல். அனைத்துமே. வாழ்க, வாரல், வாழியர், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வியங்கோள் வினைமுற்று. இந்த மேட்ச் மேட்ச் பண்ணுங்க. இதற்கான விடை அ. உலக ஓசோன் நாள். உலக ஓசோன் நாள் செப்டம்பர் சிக்ஸ்டீன். உலக இயற்கை நாள் அக்டோபர் த்ரீ. உலக வனவிலங்கு நாள் அக்டோபர் சிக்ஸ். உலக இயற்கை சீரழிவு தடுப்பு நாள் அக்டோபர் ஃபைவ். எல்லாமே தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓசோன் சிக்ஸ்டீன், செப்டம்பர் சிக்ஸ்டீன், இது மட்டும் தான் செப்டம்பரில் இருக்குது. இயற்கை நாள் த்ரீ, உலக வனவிலங்கு நாள் சிக்ஸு, இயற்கை சீரழிவு தடுப்பு நாள் அக்டோபர் ஃபைவ். தமிழ் எண்களை பொறுத்துக. ஸோ இது வந்து நான் கன்ஃபியூஷன் வேணாம் அப்படின்னு நேர் நேராக கொடுத்துட்டேன். நீங்கள் ஆன்சரை கரெக்டாக பார்த்துக்கங்க. ஏன்னா இந்த மாதிரி கொஸ்டின் TNPSC எழுதுகிறவங்களுக்கு கண்டிப்பாக கேட்பாங்க, கேட்டிருக்காங்க ஆல்ரெடி ஒரு எக்ஸாமில். ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு க, ரெண்டுக்கு உ, மூணுக்கு இந்த சிம்பிள் பார்த்துக்கங்க, ச, ஃபைவ்க்கு ரு. இதுவே இப்படி கூட கொடுக்கலாம், ஒன் டூ இந்த மாதிரி கூட கொடுத்துருவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா க உ இப்படி எழுதியிருப்பாங்க. தேர்ட்டி ஃபைவ் கொடுத்துருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், தேர்ட்டி ஃபைவ்க்கு இப்படி கொடுத்துருப்பாங்க.
ஸோ இப்படி தான் அவங்க கொடுப்பாங்க. டுவெல் தேர்ட்டி ஃபைவ் நம்பர் என்ன வேணால் கொடுப்பாங்க. ஆனால் ஒன்றுலேருந்து அந்த பத்து வரைக்கும் நம்ம கரெக்டாக தெரிஞ்சு வச்சுக்கிட்டா போதும், எப்படி கேட்டாலும் எழுதலாம். ஸோ இதை நீங்கள் மனப்பாடம் தான் பண்ணிக்கணும், வேறு ஆப்ஷன் கிடையாது. மனப்பாடம் பண்ணி வச்சுக்காங்க. எகைன் தமிழ் எண்களை பொறுத்துக. இப்போ சிக்ஸ்த்துலேருந்து டென் வரைக்கும் கொடுத்துருக்கேன், அதுவும் டேரெக்டாக தான் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு நோட்ஸு கொடுக்கணுங்கிறதுனால ஈஸியாக இருக்கும், உங்களுக்கு எல்லாம் கவர் ஆகணும் நான் மேட்ச்சில் கொடுத்துருக்கேன். இதை நீங்கள் மேட்ச் பண்ணணும் இல்லை, டைரெக்டாக ஆன்சருக்கு அப்படியே பார்த்துக்காங்க. நெடுமை ப்ளஸ் தேர் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் நெடுந்தேர். பின் வருவனவற்றுள் செய்தி தொடர் எது? கரிகாலன் கல்லணையை கட்டினான். இதுதான் வந்து செய்தி தொடர். சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் யாருன்னு கொஸ்டின் மார்க் வந்திருக்கு இல்லையா, அது வந்து வினா தொடர். அடடா என் தங்கை பரிசு பெற்றாள் ஆச்சரியக்குறி வந்துருக்கு இல்லையா, அதனால உணர்ச்சி தொடர். இளமையில் கல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா, அது வந்து விழைவு தொடர். வினைமுற்றுக்கு உரிய வேர் சொல்லை பொறுத்துக. இந்த கொஸ்டினுக்கு நான் வந்து நேராக தான் ஆன்சர் கொடுத்துருக்கேன். இது அஞ்சு கொஸ்டின் இதில் வந்து கவர் ஆகுது. நீங்கள் அப்படி தான் நினச்சி இதை படிக்கணும். நடக்கிறது அப்படிங்கிற சொல்லுக்குரிய வேர்ச்சொல்லை பொறுத்துக அப்படின்னு கொடுத்துருவாங்க. வேர்ச்சொல்லை தேர்கன்னு இண்டிவிஜுவல் கொஸ்டின் கொடுத்துருவாங்க. அப்போ நட, உறங்கினால் உறங்கு. வேர்ச்சொல் எப்பவும் ஒரு ஆர்டர் கொடுக்குற மாதிரி வரும், அதை ஞாபகம் வச்சுக்காங்க. பயின்றால் பயில், வாழிய வாழ், கேட்டால் கேள். ஸோ இது எல்லாமே இந்த வினைமுற்றுக்குரிய வேர்ச்சொல். பின் வருவனவற்றுள் விழைவு தொடர் எது? அனைத்தும். உன் திருக்குறள் நூலை தருக, வேண்டுதல், உழவு தொழில் வாழ்க, போற்றுதல், இந்த மாதிரி கல்லாமை ஒழிக, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா விழைவு தொடர். பின் வருவனவற்றுள் உணர்ச்சி தொடர் எது? இது கண்டுபிடிச்சிருப்பீங்க அனைத்துமே. ஏன்னா எல்லாத்துலேயுமே ஆச்சரியக்குறி இருக்குது பாருங்கள். ஆ புலி வருகிறது ஆச்சரியம். பழந்தமிழ் இலக்கியங்கள் பல அழிந்து விட்டனவே ஆச்சரியக்குறி இருக்குது. ஆ மலையின் உயரம்தான் என்ன ஆச்சரியக்குறி. இந்த ஆச்சரியக்குறி வந்தாலே உணர்ச்சி தொடர். நேற்று நம் ஊரில் மழை பெய்தது, இதை வந்து வினா தொடராக மாற்றுக.
நேற்று நம் ஊரில் மழை பெய்ததா? எல்லாத்துலேயுமே கொஸ்டின் மார்க் தான் வந்திருக்கு, வினாத்தொடர் தான். ஆனால் அந்த சென்டென்ஸ் அவங்க கொடுத்துருக்க சென்டென்ஸுக்கு கரெக்டாக நம்ம வந்து மேட்ச் பண்ணணும். ஸோ நேற்று நம்ம ஊரில் மழை பெய்ததா, நேற்று நம்ம ஊரில் மழை பெய்தது, அந்த கொஸ்டின் கேட்கும்போது ஆன்சர் கரெக்டாக வரணும். அந்த மாதிரி கொஸ்டினாக சூஸ் பண்ணணும். வினைமுற்றுக்கு உரிய வேர்ச்சொல்லை பொறுத்துக. இந்த கொஸ்டினுக்கு நான் ஆன்சர் வந்து டைரெக்டாக தான் கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து இந்த அஞ்சையுமே அஞ்சு கொஸ்டின் நினச்சி படிங்க. தருகின்றனர் அப்படின்னு கொடுத்து அதுக்கு வேர்ச்சொல் கேட்டாங்கன்னா தா, பேசினால் பேசு, போனான் போ, வருக வா, சென்றனர் செல். செல்கன்னு கொடுத்தா தப்பு, செல், சென்றனர் செல் தான் வந்து வேர்ச்சொல். கண்டிப்பாக வேர்ச்சொல் வந்து ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. அதனால் இது ஈஸி தான். ஒரு ஆர்டர் கொடுக்குற மாதிரி வரும். கரெக்டாக அந்த டேர்ம் வந்து எழுதுறது கரெக்டாக வரணும், அதை வந்து பார்த்துக்காங்க. இது எல்லாருக்குமே வரும். M H C, T N P S C. பெருநாவலர், முதற்பாவலர், நாயனார் முதலிய பல சிறப்பு பெயர்களால் குறிக்கப்படுபவர் திருவள்ளுவர். இது திருக்குறள் பற்றிய கேள்விதான். இது கரெக்டாக அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் எது, முப்பாலை எப்படி வந்து பகுத்திருக்காங்க, இது எல்லாத்தையும் மேட்ச் பண்ணுங்கள். ஸோ இதுக்கு ஈ தான் ஆன்சர். முப்பால் என்னென்னு பார்த்தீங்கன்னா அறம், பொருள், இன்பம், இதுதான் மூன்று பால். அறத்துப்பால். அறத்துப்பால் வந்து எப்படி பிரியுதுன்னு பார்த்தீங்கன்னா பாயிரவியல், இல்லறவியல், துறவறவியல், ஊழியல். TNPSC ப்ரிப்பேர் பண்ணுறவங்க இது இண்டிவிஜுவல் கொஸ்டின் மாதிரி நினச்சி படிங்க. நான் மேட்ச்சில் ஏன் வந்து இவ்வளோ மேட்ச் நிறைய கொடுக்குறேன்னா நிறைய பேர் தமிழ் நோட்ஸ் கேட்டிருக்கீங்க. ஸோ எல்லாத்தையும் கவர் பண்ணணுன்னு தான் நிறைய மேட்ச் கொடுக்குறேன். இதை படித்தாலே உங்களுக்கு ஃபுல்லாக அந்த போர்ஷன் கவர் ஆகணும், அந்த மாதிரி தான் கொடுக்குறேன். ஸோ இந்த மேட்ச் படிக்கும்போது எப்போவுமே அது இண்டிவிஜுவல் கொஸ்டினாக நினச்சி படிங்க. நெக்ஸ்ட் வந்து பொருட்பால். பொருட்பால் பார்த்தீங்கன்னா அரசியல், அமைச்சியல், ஒழிபியல். இன்பத்துப்பால் களவியல், கற்பியல். ஸோ இந்த கொஸ்டின் இண்டிவிஜுவலாகவும் வரும். புகழாலும் பழியாலும் அறியப்படுவது நடுவு நிலைமை. பயனில்லாத கள நிலத்திற்கு ஒப்பானவர்கள் கல்லாதவர். இது மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாமில் ஆல்ரெடி கேட்டிருக்காங்க. கல்லாதவர் தான் கள நிலத்திற்கு ஒப்பானவர்கள். வல்லுருவம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது வன்மை பிளஸ் உருவம். வலியில் நிலைமையான் வல்லுருவம் பெற்றம் புலியின் தோல் போர்த்து மேய்ந்தற்று. இந்த குறளில் வந்துள்ள அணி. இது TNPSC படிக்கிறவங்களுக்கு வரும். இல் பொருள் உவமை அணி. பசு வந்து புலித்தோலை போ போத்திக்கிட்டு மேய்ஞ்சிச்சு அப்படிங்கிற மாதிரி இந்த மீனிங் கொடுத்துருப்பாங்க. அது வந்து கிடையாது, அப்படி ஒன்று இல்லை. அதனால் அது இல் பொருள் உவமை அணி. உங்களுக்கு மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாமுக்கு எப்படி கேட்கலாங்கன்னா, ஆகாய தாமரை போல் அப்படிலாம் கேட்பாங்க. ஆகாயத்தில் தாமரை கிடையாது. ஸோ அந்த மாதிரி இது என்ன தொடர் அப்படின்னு சிம்பிளாக கேட்பாங்க. பேர்தற்கு அரும்பிணி தாம் இவை அப்பினி தீர்தற்கு உரிய திரியோக மருந்து இவை ஓர்தல் தெளிவோடு ஒழுக்கம் இவை உண்டார் பேர்த்த பிணியுள் பிறவார் பெரிதின்பமுற்றே. இந்த பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல் நீலகேசி. இந்த TNPSCல ஆல்ரெடி கேட்டிருக்காங்க ஒரு தடவை. ஐஞ்சிறுங்காப்பியங்களுள் ஒன்று நீலகேசி. நீலகேசி கடவுள் வாழ்த்து நீங்களாக டேஷ் சருக்கங்களை கொண்டது. பத்து சருக்கங்களை கொண்டது. உடல் நலம் என்பது டேஷ் இல்லாமல் வாழ்தல் ஆகும். பிணி இல்லாமல் வாழ்தல் ஆகும். நீலகேசி கூறும் நோயின் வகைகள் மூன்று வகைகள். வையம் என்ற சொல்லின் பொருள் உலகம். மெட்ராஸ் ஹைகோர்ட் படிக்கிறவங்க இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஈஸியான கொஸ்டின் உங்களுக்கு கண்டிப்பாக கேட்பாங்க. வையம் உலகம். கவிமணி என போற்றப்படுபவர் தேசிக விநாயகனார். தேசிக விநாயகன் பிள்ளைன்னு கொடுத்தாலும் கரெக்டு தான், விநாயகனார் கொடுத்தாலும் கரெக்டு தான். கவிமணி அவர் தான். ஆசிய ஜோதி, மருமக்கள் வழி மான்மியம், கதர் பிறந்த கதை, மலரும் மாலையும் உள்ளிட்ட பல கவிதை நூல்களையும் உமர்கயாம் பாடல்கள் என்னும் மொழிபெயர்ப்பு நூலையும் படைத்தவர் கவிமணி தேசிக விநாயகனார். ஆசிய ஜோதி அடிக்கடி கேட்பாங்க. உமர்கயாம் பாடல்களும் மலரும் மாலையும் கேட்பாங்க. ஸோ இதை வந்து ஞாபகம் வச்சுக்காங்க. தேசிக விநாயகர் இவரோட நூல்களில் உமர்கயாம் பாடல்கள், ஆசிய ஜோதி, மலரும் மாலையும். இதில் எப்படி ட்விஸ்ட் வச்சு கேட்பாங்கன்னா, இவரோட மொழிபெயர்ப்பு நூல் எதுன்னு கேட்பாங்க. அது வந்து உமர்கயாம் பாடல்கள். TNPSC படிக்கிறவங்க இந்த மாதிரி டீட்டெயிலாக படிச்சுக்காங்க. காந்தியடிகள் டேஷ் போற்ற வாழ்ந்தார்.
வையம் போற்ற வாழ்ந்தார். ஆல்ரெடி எம்ஹெச்சில் இந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க. நலமெல்லாம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது? நலம் பிளஸ் எல்லாம். இடம் பிளஸ் எங்கும் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல்? இடமெங்கும். தொடக்க காலத்தில் மனிதர்கள் மருத்துவத்திற்கு டேஷ் பயன்படுத்தினர். தாவரங்களை பயன்படுத்தினர். இது மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் கேட்டிருக்காங்க. தமிழர் மருத்துவத்தில் மருந்து என்பது டேஷ் நீட்சியாகவே உள்ளது. உணவின் நீட்சியாகவே உள்ளது. இந்த உணவு சம்பந்தமான கொஸ்டின் வந்தால் மெட்ராஸ் ஹைகோர்ட் படிக்கிறவங்க தெளிவாக படிச்சுக்கோங்க. உங்களுக்கு உணவு பற்றிய டாபிக் இருக்கிறதுனால இதை வந்து கான்சன்ட்ரேட் பண்ணி உங்களுக்கு கேட்கலாம். சமையல் அறையில் செலவிடும் நேரம் டேஷ் செலவிடும் நேரமாகும். நல்வாழ்வுக்காக, உணவுக்காகன்னு சொல்லக்கூடாது. தமிழ் புக்கில் போய் பார்த்தீங்கன்னா அந்த டாப்பிக்கில் இது எதுக்காக கொடுத்துருப்பாங்கன்னா நல்வாழ்வுக்காக செலவிடும் நேரம்னு கொடுத்துருப்பாங்க. என் இனிய எந்திரா, மீண்டும் ஜீனோ, ஸ்ரீரங்கத்து தேவதைகள், தூண்டில் கதைகள் உள்ளிட்ட பல நூல்களை எழுதியவர் சுஜாதா. இவரோட ஃபேமஸ் புக்கு பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்கத்து தேவதைகள். இது மேட்ச்சில் கொடுப்பாங்க. TNPSC படிக்கிறவங்க தெளிவாக படிச்சுக்காங்க. முற்று பெறாமல் எஞ்சி நிற்கும் சொல் டேஷ் எனப்படும். எச்சம் எனப்படும். கீழ்காணும் சொற்களில் பெயரெச்சம். பார்த்த. புதுசாக இலக்கணம் படிக்கிறவங்களுக்கு நான் ஒரு க்ளூ தரேன். பெயரெச்சம் வந்து உங்களுக்கு எப்படி முடியும்னா ஆன் முடியும். அந்த மாதிரி முடிஞ்சதுன்னா அது பெயரெச்சம். இங்கே பாருங்கள், கடைசி எழுத்து ஆன், அந்த சவுண்டு வருதுலே பார்த்த. வினையெச்சம் வந்து ஊன் முடியும். வந்து, படித்து, இதெல்லாம் வந்து வினையெச்சம். எச்சம்னாலே அந்த சென்டென்ஸ் முடியாமல் இருக்கிறது. படித்து பழகினான் அப்படிலாம் வருது அப்படின்னா ஊன் முடியும். அது ஒரு வினை குறிக்கிறதுக்காக வர்றது. ஆன் முடிஞ்சிடுச்சுன்னா அது வந்து பெயரெச்சம். இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை ஞாபகம் வச்சுட்டாலும் நீங்கள் பெயரெச்சம் வினையெச்சம் கரெக்டாக எழுதிடலாம். குறிப்பு வினையெச்சம் டேஷ் வெளிப்படையாக காட்டாது. காலத்தை வெளிப்படையாக காட்டாது. இது மேட்ச் பண்ணுங்க. இப்போ நான் சொன்ன க்ளூ வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம்.
ஸோ மேட்ச் பண்ணிப்பேன்னு நினைக்கிறேன். நடந்து, நடந்துங்கிறது என்னது? வினையெச்சம். பேசிய, இங்கே பார்க்கலாம், பேசியவும் இருக்குது பெரியவும் இருக்குது. இது ஆதான முடியுது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இதில் ரெண்டு பெயரெச்சம் கொடுத்துருக்காங்க. பெயரெச்சம் ஒன்று கொடுத்துருக்காங்க, குறிப்பு பெயரெச்சம் ஒன்று கொடுத்துருக்காங்க. இப்போ பேசிய அப்படிங்கிறது பெயரெச்சம், சரிங்களா? பெரிய அப்படிங்கிறது பெயரெச்சத்தில் வரும், குறிப்பை உணர்த்துகிறது. பெரியங்கிறது பிக், பெரிய சைஸ், அது ஒரு பண்பு இல்லையா? ஸோ அந்த மாதிரி உணர்த்துச்சுன்னா எதையோ ஒன்று குறிப்பாக உணர்த்துது இல்லையா? அப்படி வந்தால் குறிப்பு பெயரெச்சம். இதுக்கு அப்போ நாலு. எடுத்தனன் உண்டான் முடிஞ்சிடுச்சு, அப்போ அது வந்து முற்றெச்சம். ஸோ இதுக்குரிய விடை இதுதான். நடந்து வினையெச்சம், பேசிய பெயரெச்சம், எடுத்தனன் உண்டான் முற்றெச்சம், பெரிய குறிப்பை உணர்த்துகிறது, அதனால் அது வந்து குறிப்பு பெயரெச்சம். இந்த கொஸ்டின் வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட்டுக்கு வரும், டிஎன்யூஎஸ்ஆர்பி தென் TNPSC எல்லாத்துலேயுமே இந்த ஒரு கொஸ்டின் வந்து கேட்குறாங்க. இதை மேட்ச் பண்ணுங்கள் கரெக்டாக. இதற்கான விடை இ. காக்கை உட்கார பனம்பழம் விழுந்தது போல. இது வந்து ஒரு தற்செயல் நிகழ்வு. காக்கா போய் உட்காந்துச்சுன்னா பனம்பழம் விழுந்துடும், அது தானாக விழுறது. ஸோ அது வந்து தற்செயல் நிகழ்வு. கிணறு வெட்ட பூதம் கிளம்பியது போல, இது வந்து எதிர்பாராத நிகழ்வு. கிணறு வெட்டினா பூதம் வருமா அப்படின்லாம் தெரியாது, பட் அது வந்து ஒரு வழக்கில் வந்த சொல். கிணறு வெட்ட பூதம் கிளம்பிடுச்சுன்னு சொல்லுவாங்க இல்லையா அந்த காலத்தில். ஸோ அப்படி வர்றது எதிர்பாராத நிகழ்வு. பசு மரத்து ஆணி போல. இப்போ வந்து மரத்தில் ஆணி அடித்தா போய் நல்லா பதியுது இல்லையா, அதுக்கு வந்து எளிதில் மனதில் பதிதல். விழலுக்கு இறைத்த நீர் போல பயனற்ற செயல். விழலுக்கு அப்படிங்கிறது வெறும் வயல், அதில் எதுவுமே பயிர் இல்லை. அப்படிங்கிறதுல நம்ம நீர் கொடுக்குறோன்னா அது விழலுக்கு இறைத்த நீர் போல ஒரு பயனற்ற செயல். நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போல, இது வந்து ஒற்றுமையின்மை. இந்த கொஸ்டின் வந்து அடிக்கடி கேட்குறாங்க, இது ஞாபகம் வச்சுக்கோங்க. நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போல ஒற்றுமையின்மை. நீதிநெறி விளக்கம் என்ற நூலின் ஆசிரியர் குமரகுருபரர். பின் வருவனவற்றுள் குமரகுருபரர் பற்றிய கூற்றுகளில் எது சரி?
எல்லாமே சரிதான். குமரகுருபரர் பதினேழாம் நூற்றாண்டை சேர்ந்தவர். இது வந்து ஞாபகம் வச்சுக்கணும். தமிழ் மொழிக்கு பெருமை சேர்க்கும் பல சிற்றிலக்கியங்களை படைத்துள்ளார். கரெக்டு. கந்தர் கலிவெண்பா, கைலை கலம்பகம், சகலகலாவல்லி மாலை, மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழ், முத்துக்குமார சுவாமி பிள்ளை தமிழ், இது ரெண்டும் ஃபேமஸான புக்கு. இது வந்து அடிக்கடி கேட்பாங்க, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. குமரகுரு குருபரருக்கு மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழ், முத்துக்குமார சுவாமி பிள்ளை தமிழ் இந்த நூல்களை இயற்றியுள்ளார். ஸோ நீங்கள் ஃபிஃப்டி கொஸ்டின்ஸ்க்கு எவ்வளோ ஸ்கோர் பண்ணீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. ஆனால் நிறைய பேர் தமிழ் வந்து நல்லா படிச்சுட்டு இருக்கீங்க, நிறைய நிறைய ஸ்கோர் வாங்குறீங்க. ஆனால் கொஸ்டினும் ரொம்ப ஈஸியாக தான் கேட்குறேன், ட்விஸ்ட் ரொம்ப வைக்கிறதில்ல. நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும், அது மாதிரி ரிவிஷனுக்கு ஈஸியாக இருக்கணுங்கிற மாதிரி தான் நான் உங்களுக்கு கொஸ்டின் கொடுக்குறேன். இப்போ வந்து எயித்து இன்னும் ஒரு வீடியோ வரும். செவன்த்துக்கு ஆல்ரெடி வீடியோஸ் நிறைய போட்டாச்சு, அது பாருங்கள். சிக்ஸ்த்துக்கு நான் வீடியோஸ் கொடுக்குறேன். இதை முடிச்சுட்டு உங்களுக்கு நைன்த்து டென்த்துக்கு தமிழ் வீடியோஸ் கொடுக்குறேன். ஏன்னா நிறைய பேர் தமிழ் நோட்ஸ் கேட்டுகிட்டே இருக்கீங்க, அதனால தான் ஃபஸ்ட் நான் தமிழ் கவர் பண்ணுறேன். முடிச்சுட்டு உங்களுக்கு ஜிகே கரண்ட் அஃபேர்ஸ்லாம் கொடுக்குறேன். Okay, thank you for வாட்சிங். All the best for your examination.